தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
வருகிறோம். இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் திருலோகச்சந்தர் இணைப்பில் இணைக்கிறார். திருலோகச்சந்தர், வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இரண்டாயிரத்து எட்நூற்றி எண்பத்தைந்து கோடியில் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற பணிகளை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைக்கவிருக்கிறார். மேலும் மக்களுக்கு என்ன மாதிரியான நலத்திட்டங்களை மேற்கொள்கிறார், அது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
மோகன், தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்று கிருஷ்ணகிரி அரசு ஆடவர் கலைக்கல்லூரியில் நடைபெறும் அரசு விழாவில் புதிய திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்ட பணிகளை திறந்து வைத்து இரண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்களை எல்லாம் வழங்க இருக்கிறார். தற்பொழுது நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு வருகை புரிந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் காவல்துறையினருடைய அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர்களை வழங்கியிருக்கிறார். கிட்டத்தட்ட எட்நூத்தி தொண்ணூறு பயனாளிகளுக்கு அந்த ஸ்கூட்டர்களை வழங்கியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு கோடியே பதினான்கு லட்சத்து மூன்றாயிரம் ரூபாய் மதிப்பிலான ஆயிரத்தி நூற்றி பதினான்கு புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்ட இருக்கிறார். மேலும் இருநூற்றி எழுபது கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நூற்றி தொண்ணூத்தி மூன்று முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்திருக்கிறார். மேலும் இரண்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரத்தி பதிமூன்று பயனாளிகளுக்கு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு கோடி மதிப்பிலான நலத்திட்டங்களை எல்லாம் வழங்க இருக்கிறார். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரைக்கும் எண்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி பதினோரு பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டாவானது வழங்க இருக்கிறார். கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக வீட்டுமனை கிடைக்கப்பெறாதவர்கள், அதே போல் அரசு புதிதாக வெளியிட்ட அரசாணை தொண்ணூத்தி ஏழு அடிப்படையில் நகரப்பகுதிகளில் இருப்பவர்களுக்கு வீட்டு கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி பதினோரு பேருக்கு வீட்டுமனை பட்டாவை வழங்க இருக்கிறார். தற்பொழுது இந்த நிகழ்ச்சியில முன்னதாக மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு நேரடியாக சென்று அவர்களுடன் கலந்துரையாடி அவர்களுக்கு அந்த இணைப்பு சக்கரம் ஸ்கூட்டர் வாகனங்களை வழங்கியிருக்கிறார். தற்பொழுது முதல்வர் மேடை வருகை புரிந்திருக்கிறார். அவருக்கு பொதுமக்கள் வரவேற்பு அளித்து வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி திருலோகச்சந்தர். கிருஷ்ணகிரியில் இரண்டாயிரத்து எட்நூற்று எண்பத்தைந்து கோடியில் புதிய திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டி முடிவுற்ற பல்வேறு திட்டப்பணிகளை தொடங்கி வைக்கவிருக்கிறார்.
காசா.